வணக்கம். தரம் ஆறு மீட்டற் பயிற்சி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஆழிக்குமரன் ஆனந்தன் எப்போது எங்கே பிறந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தைந்தாம் நாள் ஈழத்தின் வல்வெட்டித்துறை என்ற ஊரில் பிறந்தார். இவரது இயற்பெயர் என்ன? செல்வகுமார் ஆனந்தன். இவர் உலகத் திறவினைகளை நிலைநாட்ட எது உதவியாக இருந்தது? அவரது விடாமுயற்சியும் உழைப்பும். அவர் எங்கே கல்வி பயின்றார்? இலங்கை பல்கலைக்கழகத்தில் சட்டத்துறையிலும் லண்டன் பல்கலைக்கழகத்தில் அறிவியல் துறையிலும் பட்டம் பெற்றார். அவர் புரிந்த தொழில் என்ன? வழக்கறிஞர். இந்தியாவையும் ஈழத்தையும் பிரிப்பது எது? பாக்கு நீரிணை. ஆழிக்குமரன் ஆனந்தனின் வெற்றுப்பேற்று நூலில் இடம்பெற்ற முதல் திறவினை எது? பாக்கு நீரிணையை கடந்தார். எப்போது எத்தனை மணித்தியாலத்தில் நீந்தி கடந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு ஐம்பத்தொரு மணித்தியாலங்களில் தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடிக்கு போய் திரும்பினார். வெற்றி பெற்ற நூலில் ஆங்கில வார்த்தை எது? கின்னஸ். இவர் எத்தனை திறவினைகளை செய்து முடித்தார்? ஏழு. ஆங்கில கால்வாய் எங்கு உள்ளது? பிரான்சுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே உள்ளது. இவர் எப்போது இறந்தார்? ஆறாம் தேதி எட்டாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இறந்தார். இவர் எப்படி இறந்தார்? ஆங்கில கால்வாயை கடக்கும் போது கடும் குளிர் காரணமாக இறந்தார். இவரது கடைசி திறவினை எது? கால்களை தவளை போல் நீரை உதைத்துக் கொண்டிருந்தமை. எவ்வளவு நேரம் எடுத்தார்? எண்பது மணித்தியாலம் முப்பத்தி மூன்று நொடிகள் எடுத்தார். ஆழிக்குமரன் என்ற பட்டம் எப்போது கிடைக்கப்பெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு பாக்கு நீரிணையை கடந்த பின்னர் இந்த பட்டம் கிடைக்கப்பெற்றது. ஆழிக்குமரன் ஆனந்தனின் இறுதி முயற்சி எது? ஆங்கில கால்வாயை கடத்தல். ஆனந்தனின் முதல் திறவினையை மேற்கொண்ட அகவை எது? பத்தொன்பது.
எப்படிப்பட்டவர் தமது இலக்கிலே கருத்தும் கண்ணும் கருத்துமாக இருப்பார்? ஒன்று, உடற் துன்பத்தை பொருட்படுத்த மாட்டார். ரெண்டு, பசி தூக்கம் பற்றி கவலைப்பட மாட்டார். மூன்று, பிறருக்கு துன்பம் செய்ய மாட்டார். நான்கு, அடுத்தவர்கள் புகழ்வதையோ அல்லது செய்யும் தீமைகளையோ எண்ணி வருந்த மாட்டார். இந்த நான்கு பேரும் தமது இலக்கிலே கண்ணும் கருத்துமாக இருப்பர். முயற்சி திருவினையாக்கும் பழமொழி. பெயர்ச்சொல் என்றால் என்ன? ஐம்பொறிகளால் உணரக்கூடியதும் உள்ளத்தால் அறியக்கூடியதுமான பொருள்களை குறிப்பது பெயர்ச்சொல் ஆகும். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? ஆறு வகைப்படும். பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். ஆறு பெயர்ச்சொற்களுக்கும் எடுத்துக்காட்டு தருக. பொருட்பெயர் மாறன், நூல், நாய், பட்டம். இடப்பெயர் கனடா, நூலகம், பள்ளி. காலப்பெயர் காலை, தை, புதன். சினைப்பெயர் காது, கண், பூ, காய். குணப்பெயர் சதுரம், இனிப்பு, சிவப்பு, அன்பு. தொழிற்பெயர் ஓடுதல், சிரித்தல், நடத்தல். ஒரு பொருட்சொற்கள் அல்லது ஒத்த சொற்கள் தருக. ஆடை, உடை. ஏர், கலப்பை. வாவி, நீர்நிலை. நண்பன், தோழன். சூடு, வெப்பம். தண்மை, குளிர்மை. மகிழ்ச்சி, உவகை. மனம், உள்ளம். காடு, கானகம். வள்ளல், கொடையாளி. ஞாயிறு, கதிரவன். வறுமை, ஏழ்மை. வையகம், உலகம். வானம், விண். ஒரு சொல் பல பொருள் தருக. ஆழி கடல், சக்கரம், மோதிரம். ஒளி வெளிச்சம், புகழ், மறைத்தல். கோ மன்னன், அம்பு, வானம். சேய் குழந்தை, சிவப்பு, தூரம். நகை அணிகலன், சிரிப்பு, பல். படி படித்தல், மாடிப்படி, அளவு கருவி. பணி தொண்டு, பாம்பு, கீழ்ப்படிதல். பாடு பாடுதல், பக்கம், துன்பம். பார் புவி, கற்பாறை, பார்த்தல். மா மாமரம், பெரிய குதிரை. பனைமரத்தின் பயன்கள் யாவை? நுங்கு, கொக்காரை, பனம்பழம், பனங்கிழங்கு, பதநீர், பனையோலை, பன்னாடை.
முயற்சி திருவினையாக்கும் பழமொழி. குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை பழமொழி. பின்வரும் சொற்களுக்கு ஐயை சேர்த்து எழுதுக. நாங்கள் சக ஐ எங்களை, நீ சக ஐ உன்னை, நீங்கள் சக ஐ உங்களை, அவன் சக ஐ அவனை, அவள் சக ஐ அவளை, அவர்கள் சக ஐ அவர்களை, அது சக ஐ அதை, அவை சக ஐ அவற்றை. பனைமரமே பனைமரமே என்ற பாடலை பாடியவர் யார்? பாவலர் அறிவுமதி. சிறு பிள்ளை உறங்க பனைமரம் எதை கொடுத்தது? கிலுகிலுப்பையை கொடுத்தது. கூழ் காய்ச்ச பயன்படும் பொருள் எது? ஒடியல். துணி துவைப்பதற்கு பயன்படும் பொருள் எது? பனம்பழம். அவித்து காய்ந்த பனங்கிழங்கு எவ்வாறு அழைக்கப்படும்? புழுக்கொடியல். பனம் பொருட்கள் சில கூறுக. நுங்கு, கைவண்டிக்காய், கிலுகிலுப்பை, காத்தாடி, பனங்கிழங்கு, பனம்பழம், கருப்பணி, பணியாரம், ஒடியல், புழுக்கொடியல், துலாமரம், தீராந்தி, பனங்குட்டான், கற்கண்டு, கொக்காரை, பன்னாடை. நன்றி, வணக்கம்.